பரலோக மாதா பங்கு தந்தை அவர்களையும் வருக வருகென வரவேற்கிறேன். செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் காமநாயக்கன்பட்டியில் ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வீரமாமுனிவர் அவர்களின் திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தெவிட்டாத தமிழ் காப்பியமான தேம்பாவணியை தந்தவர் வீரமாமுனிவர். கிபி 1710இல் இத்தாலி நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர் தமிழில் காப்பியங்களையும் அகராதிகளையும் படைத்தது வியப்புக்குரியது. மேலும் அவர் திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி எம்மாள் அம்மானை என்று சிற்றிலக்கியங்களுடன் சதுரகராதி என்னும் அகராதியையும் தமிழுக்கு வழங்கினார். தேனிலும் இனிய நம் தமிழை கற்றுத் தேர்ந்து முற்றிலும் தன்னை தமிழராகவே உருமாற்றிக் கொண்டவர். திருக்குறளின் அறத்தையும் பொருளையும் அழகுடன் மொழிபெயர்த்து உலகெங்கும் தமிழ் பரவச் செய்தவர். வீரமாமுனிவர் அவர்களின் சாதனைகளை பற்றி இன்றைய இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் அவருக்கு முழு திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் கோ. லட்சுமிபதி பேசுகிறேன். 1710ஆம் ஆண்டில் இத்தாலி நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வருகை தந்து தூத்துக்குடி மாவட்டம் kamanayakkanpatti கிராமத்தில் தமிழராகவே வாழ்ந்து தேம்பாவணி எனப்படும் இலக்கிய படைப்பையும் தமிழ் அகராதிகளையும் இலக்கண நூல்களையும் படைத்த திரு கான்ஸ்டன்டைன் ஜோசப் வெஸ்கி என்ற வீரமாமுனிவருக்கு மணிமண்டபம் அமைத்து இன்று திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மேலான அனுமதியோடு அருட்தந்தை அந்தோணி குரூஸ் அவர்களை நன்றி தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் அருள் தந்தை அந்தோணி குரூஸ், kamanayakkanpatti புனித பரலோக மாதா பசிலிக்காவினுடைய பங்கு தந்தையாக பணியாற்றுகிறேன். நான் பணியாற்றுகிற இதே பங்கிலே ஆலயத்திலே பங்கு தந்தையாக பணியாற்றிய வீரமாமுனிவர் இங்கு வந்து தமிழை கற்று புலமை பெற்று தமிழ் பாரம்பரிய கலாச்சார பண்புகளை கிறிஸ்தவ வழிபாட்டிலே முறைப்படுத்தி அதை புகுத்தி பெருமைப்படுத்தினார். அது மட்டுமல்ல, உலக பொதுமறையான திருக்குறளை நமது தமிழ் காவியங்களில் சிறந்த இலக்கியமான ஆத்திச்சூடி, நன்னூல், தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை லத்தீன் மற்றும் ஐரோப்பிய மொழிகளில் மொழிபெயர்த்து உலகறிய செய்த பெருமைக்குரியவர். அப்படிப்பட்ட பெரியவரை இந்த பணியாற்றிய காமநாயக்கன்பட்டியிலே ஒரு மணிமண்டபம் அமைத்து வீரமாமுனிவருடைய முழு உருவச் சிலையை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் சார்பாகவும் என் பங்கு மக்கள் சார்பாகவும் தமிழ் பற்றாளர்கள் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் நகரில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில்.